வணக்கம். நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. யாருக்காக நாவலை தொடர்வோம். பாகம் 13. முகம் கருத்து ஒட்டி போயிருந்தது. தலையில் அழுக்கு பிடித்து சிக்கு பிடித்திருந்தது. உடம்பெல்லாம் தட்டப்புண்கள் போல கொப்பளம் இருந்தது. அவரை பார்க்க பார்க்க எனக்கு அழுகையாக வந்தது. முனகியபடி புரண்டு படுத்தார். அவருடைய தலையை நீவி விட்டு நெற்றியில் முத்தமிட்டேன். இந்த பாவியை வந்து பார்க்காதேன்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காகவா நீங்கள் இப்படி ஒரு மாதிரி போயிட்டீங்க? இன்னைக்கு நீங்கள் என்னை பார்க்க மாட்டீங்களான்னு ஏங்கிட்டு இருக்கேனே, உங்களுக்கு புரியலையா? மனம் கிடந்து புலம்பியது. இவருடைய தலையை என் மடியில் வைத்து கொண்டு அழுத வண்ணம் இருந்தேன். லேசாக விடிய துவங்கியதும் எனது மாமியார் மீண்டும் வந்தார். என்னம்மா துரைக்கு சொரணை வந்துருச்சா? இந்த பய எவ்வளவு கேவலமாக இருப்பான்னு நினச்சி கூட பார்க்கலாமா? அநியாயமாக ஒரு பொண்ணோட மனசை இப்படி நோகரிக்கிறானே, இவன் உருப்பிடுவானா? இவங்க அப்பாரு இருந்திருந்தா இந்நேரம் தூக்கி போட்டு மிதிச்சிருப்பாரு. அவரும் கை கால் விளங்காமல் படுத்துட்டாருல்ல. இவனுங்களுக்கெல்லாம் கொண்டாட்டமாக போயிடுச்சு. தாய்க்கு தலைப்பிள்ளை ஒரு பொறுப்போடு நடந்துக்க வேணாம். இவனை பார்த்து தானே அடுத்த பயலுங்களும் சீரழிஞ்சு போவானுங்க. இதெல்லாம் இருக்கிறத விட உலகத்தை விட்டு போகலாம். அத்தை, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. ஒருத்தர் மேலே அளவுக்கு அதிகமாக ஆசை வச்சவங்களோட கதியெல்லாம் இதுதான். என்னை மறக்கிறதுக்காக அவர் தன்னை மறக்கிறதுக்கு நினச்சிருக்கார். அவரை படிப்படியாக மாற்றிடலாம். கண்ணை திறந்து நிதானத்தில் என் முகத்தையும் பிள்ளையோட முகத்தையும் பார்த்தா தானாக சரியாயிடுவார். நன்றாக விடிந்தது. ஜன்னலை சற்று திறந்து விட்டேன். அதற்குள் என் மாமியார் சூடாக சொம்பில் காஃபியுடன் வந்து விட்டார். நான் முகத்தை கழுவி தலைவாரி பொட்டிட்டு கொண்டேன். சூரிய கதிர்கள் நேராக என் அவர் முகத்தில் விழ அவர் கண்ணை திறந்தார். நான் சென்று அவர் முகத்தருகில் குனிந்து, என்னங்க என் மேலே இருந்த கோபம் எல்லாம் போயிடுச்சா என்றேன். கண்களை அகல திறந்து என்னை பார்த்தவர் ஏதோ தேள் கொட்டியது போல் வேகமாக எழுந்து அமர்ந்தார். உனக்கெல்லாம் இங்கே என்ன வேலை? இது என்னோட வீடு. உன் வீட்டில் இருக்கிற திமிரில் தானே என்னை வர வேண்டான்னு.
இப்போ எந்த முகத்தோட நீ இங்கே வந்த என்று கத்தினார். அவருடைய பேச்சை கேட்ட எனக்கு இந்த உலகமே காலடியில் நகர்வது போல் இருந்தது. தலை சுற்ற அப்படியே சுவரை பிடித்து கொண்டு அமர்ந்து விட்டேன். டேய், என்னடா சொன்ன? பக்கத்த வீட்டில் பொண்ணு கட்டிட்ட மாதிரி பேசுறியா? அவ வீட்டில் சோத்துக்கு வழி இல்லாமல் நம்ம வீட்டுக்கு வந்தாளா? என்ன நினச்ச நீ? மாடு மாதிரி வளர்ந்துட்டியேன்னு பார்க்குறேன். இல்லைனா தொடப்பக்கட்ட பிஞ்சிரும், ஜாக்கிரத. இதை பாருமா, உனக்கு இஷ்டம்னா சொல்லு, நான் இந்த வீட்டுக்கு வாசப்படிக்கு வரேன். இல்லைன்னு வச்சுக்கோ, வீதியில் விழுந்து கிடந்துட்டு போகிறேன். ராஜாவோட மகளுக்கு இங்கே என்ன வேலை? இவ அப்பா ஒரு சக்கரவர்த்தி, இந்த அம்மா ஒரு இளவரசி. இந்த ரம்பையை தான் நான் சுற்றி சுற்றி வருவேன்னு கனவு கண்டாங்க போல இருக்கு. ஒரு பின்னல்காரி இல்லைன்னா ஒரு கொண்டைக்காரி, நான் ஆம்பளையாக்கும். இவளுக்கே இவ்வளோ திமிரு தெனாவட்டு இருந்தா எனக்கு எவ்வளோ இருக்குன்னு நான் காட்ட வேணாம். அடி செருப்பால நாயே, யாருக்கிட்ட பேசுகிறோன்னு நினச்சி பேசு. ஏன் என்னமோ போதை தெரியலையா? அதான் பெண்ணாத்திட்டு திரியிறியா? இதை பாரு, என் பங்கு சொத்தை பிரித்து கொடு. அப்புறம் உன் மருமகளோட கொஞ்சிக்கிட்டு நீ இந்த வீட்டுக்குள்ளே இரு, இல்லை சுடுகாட்டில் தான் இரு. அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. அவன் விருட்டென்று படியிறங்கி சென்று விட்டான். அந்நிகழ்ச்சியில் பாதிப்பிலிருந்து என்னால் மீளவே முடியவில்லை. அதன் பிறகு ஒரு வாரத்திற்கு அவர் வீட்டிற்கே வரவில்லை. எங்கே போனார், என்ன செய்தார் என்று ஒருவரமும் கூட எங்களுக்கு தெரியவில்லை. ஒரு நாள் ஒரு நண்பன் வீட்டில் இருப்பதை கேள்விப்பட்டு நானும் என் மாமியாரும் சென்றோம். நன்றாக குடித்துவிட்டு ஒரு கூரை வீட்டின் முன்னால் கைத்துக்கட்டிலில் விழுந்து உறங்கிக் கொண்டிருந்தார். அந்த வீட்டில் கதவை தட்டினேன். கண்ணங்கரேல் என்று கட்டை குட்டையாக ஒருத்தி வெளியே வந்தாள். அவள் முகத்தையும் உடம்பையும் அந்த சூழலையும் பார்க்கவே சகிக்க முடியாமல் இருந்தது. இவரா இவருடைய நண்பன்? பழகுவதற்கும் ஒரு தகுதி தராதரம் வேண்டும் என்று நினைப்பவர் அல்லவா இவர்? எனக்கு குமட்டி கொண்டு வந்தது. என் கணவரை ஆளுக்கு ஒரு பக்கமாக பிடித்து தூக்கி வந்து பின் சீட்டில் படுக்க வைத்து வீட்டிற்கு வந்தோம். அங்கிருந்த மனிதன் கைகளை கட்டி வாய்ப்பொத்தி எங்களிடம் கூனி குறுகி நின்றான். அவனிடம் நாங்கள் எதுவுமே கேட்கவில்லை. கேட்போம் என்று எதிர்பார்த்திருக்க வேண்டும். ஆனால் நான் யாரிடமும் எதுவும் சொல்லாமல் வந்துவிட்டோம். வீட்டில் கொண்டு வந்து சேர்த்தோம்.
இந்த நேரம் பார்த்து எவனும் வீட்டில் இல்லை. நல்லா விவரம் தெரிஞ்சவங்க இப்போ இருக்கணும். அவன் அவனும் படிக்கிறேன் படிக்கிறேன்னு ஊரை விட்டு போயிட்டானுங்க. அடக்க ஆள் இல்லாமல் இவன் தலை கொழுத்து ஆடுறான். அத்தை பேசாமல் இவரோட பங்கை பிரித்து கொடுத்துங்கிறேன். கண்டவ வீட்டு வாசல்லெல்லாம் குடிச்சிட்டு கிடக்காம கௌரவமாவது உள்ளே இருப்பார் இல்லையா? கிடக்கிறது கிடக்கட்டும், கிழவனை தூக்கி மனையில் வைங்கிற கதையாக நீ பேசாத. இப்போவே இந்த ஆட்டம் போடுறான், இன்னும் சொத்தையும் பிரித்து கொடுத்துட்டா கேட்கவே வேணாம். அப்போது இதுக்கு என்னதான் முடிவு? பேசாமல் நாளைக்கு உங்கள் அப்பாரை வரவழி, ரெண்டில் ஒரு முடிவு பண்ணுவோம். என்னத்த சொல்கிறீங்க? எங்கள் அப்பாவை அவரே ஒரு கோபக்காரர், தாட் போட்டுன்னு குதிக்க ஆரம்பிச்சிடுவார். அவர்கிட்ட சொல்கிறத விட சும்மா இருக்கலாம். உங்கள் பிள்ளை ஒன்றும் இல்லாத ஒரு விஷயத்துக்கு இப்படி ரோஷப்பட்டார். எனக்கு விவரம் பத்தாதுமா, அடக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் இவன் இப்படி ஆட்டம் போட்டுட்ருக்கான். 4 பேருக்கு நடுவில் வச்சு நறுக்குன்னு கேட்டாதான் அவன் மனசில் என்ன இருக்குன்னு முதல்ல விளங்கும். இப்படியே விட்டா இது எதில் போய் முடியும்னு எனக்கு தெரியல. கடைசியில் உன்னோட வாழ்க்கையும் வீணாக போயிடும். அப்போது அப்பா கிட்டே சொல்லலாங்கிறீங்களா? என்னை விட உங்கள் பிள்ளைய உங்களுக்கு தானே நல்லா தெரியும். மறுநாள் ஃபோன் செய்து என் அப்பாவை வரவழைத்தேன். அம்மாவும் உடன் வந்தாள். நிலைமையை கேள்விப்பட்டவர் முகம் ஜிவ்வென்று சிவந்தது. ஆத்திரத்தில் உதடுகள் துடித்தன. அம்மா ஒப்பாரி வைத்து அழ ஆரம்பித்து விட்டாள். இதனுடைய தொடர்ச்சியை நாளை பதிவில் கூறுகிறேன். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. திருமணம் என்பது பெண்களின் கால்களில் இடும் விலங்கு. கைதிகள் சிறையில் வேலை செய்கிறார்கள், பெண்கள் அதே வேலையை வீட்டிற்குள் செய்கிறார்கள். சொன்னவர் காண்டேகர்.